இன்றைக்கி சண்டே எப்படி போச்சுன்னே தெரியல. எப்படி போச்சு என்ன நான் பண்ணன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் வீடியோவாக இருக்கும். மார்னிங் எழுந்தோடனே யூஸ்வலாக சண்டேனாலே காஃபி வந்து தலைவர் போட்டு வச்சுருப்பாரு. காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கும்போது கரெக்டாக மீன்கார் வந்தார். மீன் விலைலாம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ போய் பாண்டிச்சேரியில் வாங்க முடியல. பாண்டிச்சேரி பக்கம் போனாலே ஐநூறுரூவா அறநூறுபா செலவாயிடுதா. சரி இன்றைக்கி ரோட்டு மேலே வாங்கிடலான்ட்டு. ரோட்டு மேலே வாங்குறதுல ஒரே கஷ்டம் என்னென்னா அதை நம்மளே க்ளீன் பண்ணணும். அங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். இது ஒரு கஷ்டம்தான், இருந்தாலும் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ சங்கரா மீனும் அரை கிலோ கவலை மீனும், அதாவது மத்தி மீனும் வாங்கியிருந்தேன். ரெண்டுமே சேம் ரேட் தான், நூற்றி இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. மீன் வந்து அங்கே போயிட்டு வாங்குற அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லாட்டி ஓகேவாக இருந்தது. வாங்கி வச்சுட்டு மார்னிங் டிஃபன் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்னொரு பக்கம் சென்னாங்கண்ணி தூளுக்கு ஆர்டர் இருந்துச்சு. அதுக்கு வீட்டுக்கும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலான்னுட்டு காலையிலே இன்றைக்கி அரைச்சிட்டேன். அரைச்சி அவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுட்டு நான் மீதி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சென்னாங்கண்ணி வறுக்கணும். இதை நல்லா வறுத்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி முடத்தில் போட்டு புடச்சி நான் சென்னாங்கண்ணி எடுப்பேன். அப்படி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வாசம் சூப்பராக இருந்தது. என் தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். காலையில் நல்லா சூடான இட்லிக்கு இந்த சென்னாங்குனி பொடி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருந்தது. அப்புறம் நேற்று அரைச்ச கார சட்னி வேறு இருந்துச்சா. இந்த சூடான இட்லிக்கு கார சட்னி காம்பினேஷனும் தூள் காம்பினேஷனும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். பாப்பா வந்து கூப்பிட்டா, இந்த மாதிரி ஆயா உன்னை கூப்பிட்றாங்கம்மா, உனக்கு சாரி எடுத்துன்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டதும் சாப்பிடாததும் கையை கழுவின்னு ஓடி போயிட்டேன். ஏன்னா புடவையாச்சு விடலாமா அப்படின்னு. கல்யாண நாளுக்கு சாரி எடுத்து தருவாங்க யூஸ்வலாக எப்பயுமே மாமியார். இந்த வருஷம் எடுத்து வச்சுருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்து தர முடியலன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு சாரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் நான் என்ன சாரி செலக்ட் பண்ணியிருப்பேன்றதை தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாக சொல்கிறேன். ப்ளூ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, நான் எதை எடுத்திருப்பேன்னு சொல்கிறேன். அப்புறம் கா வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு மத்தி மீன் குழம்பு வச்சுட்டு சங்கரா மீனை வறுத்து வச்சுருந்தேன்.
சங்கரா மீன் ஃப்ரை.
அப்புறம் ரசம் வச்சுருந்தேன், தக்காளி ரசம் வச்சுருந்தேன். நாளைக்கு அமாவாசைன்றதுனால இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தேன்.
அப்புறம்
ஏன்னா இன்றைக்கி நைட்டே காலி ஆயிடணும். நாளைக்கு அமாவாசை, அதுக்கப்புறம் நாளன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ரெண்டு நாளும் நம்மளால் மீன் குழம்பு எடுத்துக்க முடியாது, வேஸ்ட் ஆகிடும் அப்படியே இருந்தாலும்.
வச்சுட்டு விடு என்ன
அதனால் இன்றைக்கி கம்மியாகவே வச்சுருந்தேன்.
ரசம் ஊற்றிக்கலாம்.
திட்டமாகவும் இருக்குது. அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்போ தான் படுத்தேன்.
தக்காளி ரசம் அவ்வளோதான்.
ஒரு ஃபோன் வந்துச்சு. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. எமர்ஜென்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து போகக்குள்ள கிளைமேட் இப்படி தான் இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரீச் ஆகும்போது ஒரு நாலரை இருக்கும், நாலரை நாலே முக்கால் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னென்னா ஒரு சின்ன அடிபட்டுருச்சு. யாருக்குன்னா கொழுந்தனார் இருக்கார்ல, அன்னைக்கு கூட பெட்ரோல் காலி ஆயிடுச்சுன்னு வாங்கிட்டு வந்திருந்தால நடுக்கொழுந்தனார் அவர். அவர் தான் பிளேயர், அவர் கிரிக்கெட் பிளேயர். சண்டே ஆனால் கிரவுண்டில் பேட்டும் கையுமா தான் இருப்பார். அது மாதிரி போகக்குள்ள பா பால் லைட்டாக பட்டு கொஞ்சம் ஸ்டிச் போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அவர் கூட இருந்து அவரை பார்த்து அனுப்பி விட்டுட்டு போயிட்டு செந்தில் காஃபி குடிச்சிட்டு வந்திருந்தாரு. அப்புறம் ஒரு வாரமாக இப்படி ஒத்த கால் கொலுசோட தான் திரிஞ்சிட்டு இருந்தேன். ஒரு கால் கொலுசு வந்து அறுத்துக்குச்சு. அதை இன்னைக்குனாச்சும் பற்ற வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பற்ற வச்சு காலைல போட்டு இப்போ தான் ரெண்டு கால் கொலுசோட இருக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து சிக்னலில் நிற்கும் போது கிளைமேட் இப்படி தான் இருந்தது. வானம் அப்படியே சும்மா சூப்பராக இருந்துச்சு. சரி எடுத்து வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்தேன். என்னன்னு தெரியல, இன்னைக்கு மதியமும் தூங்கவே இல்லையா, அதனால ஒரே தலைவலியாகவே இருந்துச்சு.
டீ எதுவும் குடிக்கவும் இல்லை. நான் வந்து அப்புறமா சூடாக இட்லி சாப்பிட்டுடலாம், கொஞ்சம் சரியாயிடும்னு சொல்லிட்டு வந்தோடனே இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி நல்லா பந்து மாதிரி இருந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் சூப்பராக வந்து இருந்தது. அதுக்கு அந்த மீன் குழம்பு செம காம்பினேஷனாக இருந்தது, நல்லா இருந்தது. அப்படியே சூடாக இட்லிக்கும் அந்த சூடாக கா மீன் குழம்புக்கும் மழை வேறு வெளியில் காற்று சில்லுன்னு இருக்கா, அதுக்கு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அடுப்பு திட்டெல்லாம் தொடச்சி கழுவி விட்டுட்டு வீடெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு தெருவாசல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறமா தான் இந்த நாள் முடிஞ்சுது. உங்களுக்கு எப்படி முடிஞ்சதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.